Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற veera dheera sooran படத்தோட விமர்சனம். veera dheera sooran பேருக்கேற்றபடியே உண்மையா வெற்றி வீரனா உலா வர ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையா விக்ரமுக்கு வந்து இப்படி ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்காக தான் அவர் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தாரு அப்படிதான் சொல்லணும். ஆஹ் ஆனா இந்த வீரதீர சூரனுக்கும் சில தடைகள் கடைசி நேரத்துல. ஆனா அந்த தடையெல்லாம் உடைத்தெறிஞ்சிட்டு veera dheera sooran வந்து வீரன் வெற்றி பெற்று தானே ஆகணும். அதனால அதுல இவர் தீரனாவும் இருக்காரு, சூரனாவும் இருக்காரு, வெற்றி பெற்றாரு. ஹெச்ஆர் பிக்சர்ஸ் அந்த பேனர்ல இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஸ்டார் செந்தில் இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து தயாரிச்சது ரியாஸ் சிபு, மும்தாஸ் எம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஹெச்ஆர் பிக்சர்ஸ் பேனர்ல தயாரிச்சிருக்கிறாங்க. சிபு தமிழ் அவங்க உறவுகள் தான் அவங்க. ஸோ அவர் வந்து மனைவி மகளை வந்து முன்னிறுத்தணும்னு இந்த படத்தை வந்து அவங்க பேர்ல தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்துல வந்து என்ன கதை என்ன களம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தன் இனி யாருக்கும் அடியாள வேலை பார்க்கறது இல்ல, தாதாயிசம் காட்டுறது இல்ல, ரவுடியிசம் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெரிய கும்பல்கிட்ட இருந்து விலகி பொண்டாட்டி பிள்ளைங்களோட ஒரு மல்லிகை கடையை வச்சுக்கிட்டு அமைதியான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு வாழ்ந்துட்டு இருக்கான் ஒரு பத்து வருஷமா. இப்போ அவனை தேடி அந்த பெரிய குடும்பத்து பெரியவரும் அவருடைய மகனும் வர்றாங்க. ஏன்னா அன்னைக்கு ராத்திரிக்குள்ளார அவங்கள வந்து என்கவுண்டர்ல போட்டு தள்ள மதுரை போலீஸ் மொத்தமும் ரெடியா இருக்கு எஸ்பி தலைமையில. ஏன் என்னன்னா இவங்க அந்த பெரிய ஆளா ஆன பிறகு பண்ண ரவுடித்தனங்கள். ஆனா இவர் விலகி இருக்கிறார். அவர் தான் விக்ரம். இந்த விலகி அமைதியா மளிகை கடை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறவர் தான் அந்த விக்ரம். அவருடைய மனைவி துஷாரா விஜயம். இப்போ அவரை தேடி பெரியவர் வந்தவர், அப்பா இந்த மாதிரிப்பா என் பிள்ளைய போட்டுருவாங்க போல் இருக்குப்பா, என் புள்ளப்பா, ஆஹ் நீ என் புள்ளதான்ப்பா அப்படின்ட்டு அழுகுறாரு. விக்ரம் இல்லை இல்லை அப்படின்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார விக்ரம் வந்து ஒரு டூ எட்டு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் மனைவியோட ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து திருவிழா நாள் அன்று இரவு. இப்போ எஸ் ஜே சூர்யா தலைமையில இந்த பெரியவரையும் அவர் பிள்ளையும் தீர்த்துக்கிட்ட ஒரு டீம் ரெடி ஆயிடுச்சு. காரணம், அவங்க வீட்டுக்கு வந்த ஒரு அம்மாவையும் மகளையும் அவங்க கொண்டுட்டதா ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெடி பண்ணி இறங்குறாங்க. அந்த கட்டத்துல பெரியவரா அதுல மாருதி பிரகாஷ் ராஜ் நடிச்சிருக்கிறாரு. பையனா வந்து பாலாஜி அவர் நடிச்சிருக்கிறாப்புல. இப்படி நிறைய பேர், சாரி பையனா வந்து சூரஜ் வெஞ்சரமுடு கண்ணன்கிற கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. பெரியவர் ரவியா மாருதி பிரகாஷ் ராஜ் நடிச்சிருக்கிறாரு. பாலாஜிங்கிற கேரக்டர்ல பெரியவரோட தம்பி பையனான்னு தெரியல, பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிடுறாப்புல வெங்கட்டுங்கிற அந்த கேரக்டர் நடிச்சிருக்குது. இவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ முதல்ல மறுக்கிறாரு விக்ரம். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் அவங்க அழைப்பை தட்ட முடியல, கிளம்பி போறாரு. போனவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு இவங்களா எஸ் ஜே சூர்யா எஸ்பி போடுறதுக்கு முன்னாடி அவரை விக்ரம் போட்டுடணும். போனவர் விக்ரம போட்டாரா, இவங்கள வாழ விட்டாரா, இல்ல எஸ் ஜே சூர்யா விக்ரம போட்டாரா, இல்ல எஸ் ஜே சூர்யாவும் விக்ரமும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, இல்ல எஸ் ஜே சூர்யாவும் பெரியவரும் சேர்ந்து விக்ரமுக்கு எதிராக என்ன பண்ணாங்க, இப்படி வித்தியாசமும் விறுவிறுப்புமா திரைக்கதை பின்னப்பட்டு ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுல வீர தீர சூரனா ஜொலிக்கிறாரு நம்ம விக்ரம். குடும்ப பாசத்துக்கு அப்படி, காதலுக்கு அப்படி, நட்புக்கு அப்படி, துரோகத்தை கண்டா பொங்கி எழுதல அப்படி அப்படின்னு வெவ்வேறு பரிமாணங்களை வந்து தன்னோட முகத்திலேயே சியான் விக்ரம் வந்து அருமையா காட்டியிருக்கிறாரு. ரொம்ப நாளா காத்துட்டு இருந்தாரு விக்ரம் வந்து. இனிமே இந்த தங்கலாம் தொங்கலாம் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிறதை விட்டு இந்த மாதிரி கதைகளை, கமர்ஷியல் கதைகளை நாம ரசிச்ச தில்லு தூளு அந்த மாதிரி வரிசையில இந்த படம் பண்ணியிருக்கிறாரு. பிரமாதமா இருக்கு. எஸ் ஜே சூர்யா எஸ்பி அருணகிரியா வாழ்ந்திருக்கிறாரு. வஞ்சகத்தை கண்ணிலே தேக்கி நடிச்சிருக்கிறாரு. மேக்கப் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது. மற்றபடி வந்து அந்த கம்பீரம், ஏ அவங்க வந்துடா அந்த என்கவுண்டருக்கு ஸ்கெட்சு போடுவாங்க, வருவான்டா டப்புன்னு லெஃப்ட்டு தோலில் சுட்டுட்டு அவன் அப்படியே திரும்பி என்னை என் கண்ணை பார்த்துட்டு உழுந்து சாவான், அதான்டா எனக்கு வேணும். அதே மாதிரி தான் அவங்க அப்பா நான் அந்த ஆளுன்னு சொல்றப்பெல்லாம் மிரட்டி இருப்பாப்புல. அதே மாதிரி அந்த கண்ணன், அந்த பையனா நடிச்சிருக்கிற சூரஜ் வெஞ்சரமுடு, பெரியவரோட பையனா நடிச்சிருக்கிற அவரு மிரட்டி இருக்காப்புல. மலையாளம் கலந்து தமிழ்ல விக்ரம் மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பும் இருக்கும், ஒரு வெறுப்பும் இருக்கும். அதுதான் அந்த கதையில ஹைலைட். நம்ம அப்பா அம்மா யாரையாவது கொண்டாடினாங்கன்னா நமக்கு அவங்க மேல ஒரு சின்னதா ஒரு ஜலசி இருக்கும் இல்லைங்களா? அது விக்ரம் மேல இவருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது அழகா படம் பிடிச்சிருப்பாங்க. அது மாதிரி துஷாரா விஜயன் விக்ரமோட அவங்க அந்த சில்மிஷ இதுலெல்லாம் ஈடுபடுறதுக்கு பாருங்க, கலைவாணியா, உண்மையா கலை ராணியா இருக்காங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் மிரட்டி இருக்கிறாங்க. கலைவாணி கேரக்டர் நேம், அவங்க கலை ராணியா வாழ்ந்துருக்கிறாங்க. மாருதி பிரகாஷ்ராஜ், ரொம்ப பிரகாஷ்ராஜோட பிரதர் அவரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவருக்கு ஒரு அருமையான கேரக்டர். அண்ணா இடத்த கிட்டத்தட்ட பிடிச்சிட்டாரு இந்த படத்தின் மூலியமா பிரகாஷ்ராஜ் இடத்த. பாலாஜி அந்த வெங்கட் கேரக்டர்ல ஒரு இரக்கமுள்ள வலிப்பு நோயால் அவதிப்படுற ஒரு அடியாளா ஆஹ் விக்ரமுக்கும் நல்லவரா இருக்க வேண்டியிருக்கு, பெரியவருக்கும் நல்லவரா இருக்க வேண்டியிருக்கு. அவரோட கேரக்டர் அருமையா இருக்குது. ரமேஷ் சந்திரா பெரிய பெரிய கேரக்டர்ல, மாலா பார்வதி பெரியவர் மனைவியா, ரமேஷ் சந்திரா பெரிய இந்த பெரியவருக்கு முன்னாடி ஒரு பெரிய ஐயா இருந்தார். அவரை விக்ரம் ஸ்டேஷன் உள்ளாரே பூந்து எஸ் ஜே சூர்யா கண்ணு முன்னாடியே சுடுவார் பாருங்க. ஐயோ, இந்த கதையெல்லாம் பின்னப்பட்ட விதம் இது எல்லாமே ஒரு ராத்திரியில் நடக்குது. பத்து தசமங்களுக்கு முன்ன அப்படின்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் கொண்டு போவாங்க. அதுலதான் அந்த பெரிய ஐயாவை விக்ரம் ஏன் சுட்டாரு, எதுக்கு சுட்டாருன்னு அந்த கதை சொல்லப்பட்டிருக்கும். வேற லெவல். ஸ்ரீஜா ரவி அம்மாவா அசத்தி இருக்கிறாங்க, விக்ரமோட அம்மாவா. இந்த படத்தை எஸ் யு அருண்குமார் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. இவர் தான் சேதுபதி ஐபிஎஸ் சித்தா இந்த வெற்றி படங்களெல்லாம் தந்தவர். இந்த படமும் அந்த வரிசையில் அதை தாண்டின வெற்றியா அவருக்கும் விக்ரமுக்கும் அமைஞ்சிருச்சு. எழுத்தாளர் எஸ் யு அருண்குமார் அவரே தான் எழுதியிருக்கிறார் அந்த கதையும். தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவும் ஜி வி பிரகாஷ் குமாரோட இசையும் படத்திற்கு பெரிய பலம். பிரசன்னா ஜி கேவோட படத்தொகுப்பு பக்கா. சி எஸ் பாலச்சந்தரோட கலை இயக்கம், ஃபீனிக்ஸ் பிரபுவோட ஃபைட்டு, இதெல்லாம் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மொத்தத்துல இந்த படம் veera dheera sooran வெற்றி வாகை சூடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் நான் வந்து பத்துக்கு எட்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.